வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். Happy Saturday. என்னம்மா இன்னைக்கு?
ஹலோ, வணக்கங்க.
ம்.
எல்லாருக்கும் பெருமாளோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நாங்களும் எங்களுக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அத்தனை பிள்ளைங்களுக்கும், திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும், இன்னைக்கு வேலைக்காக ட்ரை பண்ற அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்க சார்பில் நாங்க ஆண்டவனை ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ம். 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 ம்.
எங்க ஊர் கோயில்ல வந்து நாளைக்கு கூழ் ஊத்துறோம்.
ம்.
இன்னைக்கு காப்பு கட்ட போறாங்கங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். எங்க அம்மன் வெளியில கிளம்பி வர்றதுல இருந்து எல்லாமே உங்களுக்கு வீடியோஸ் போடுறோம். நீங்க பாருங்க.
ஆமாம். ம்.
பார்த்துட்டு எங்களுடைய சாமுண்டீஸ்வரி அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸை நீங்க எல்லாரும் வாங்கிக்கோங்க.
ஆமாம். ஓகேவா?
ஆமா, இன்னைக்கு நானும் கோயிலுக்கு கிளம்பிட்டேன்.
ம்.
போனோம் கோயிலில். எனக்கு இந்த 2 நாள் எனக்கு கோயிலில் தான் இருக்கணும்னு ரொம்ப மனசு எப்பவுமே ஓடிட்டே இருப்போம் கோயிலுக்கு.
ஆமாம்.
அது மாதிரி ரொம்ப பிரியங்க. ஏன்னா நம்ம ஊர் கோயிலில் ஒரு விசேஷம் நடக்கும்போது நமக்கு அது தானா கோயிலாண்ட போனோம் கோயிலாண்ட போனோன்ற யோசனையே வரும் எனக்கு.
ஓகே.
அதான் கோயிலாண்ட கிளம்பிட்டேன் நான்.
ம்.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் காலையில கஞ்சி காசிட்டேங்க, நொய் கஞ்சி.
நாளைக்கு கோயிலில் கூழ் ஊற்றுறாங்கன்னு இன்றைக்கி வீட்டில் கஞ்சி ஊற்றிட்டாங்க.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் நொய் கஞ்சி காசிட்டு அதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு தொகையில் அரைச்சி வச்சிருக்கிறேங்க.
சூப்பராக இருக்குங்க. ஆமாம்.
இதுக்கும் அதுக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கும். மதியம் எங்கள் வீட்டில் பாருங்க உருண்டை குழம்பு.
ஆமாம்.
காலையிலே கடலை பருப்பை நல்லா அழகாக வேக வச்சாச்சு.
ம்.
அரைக்கும் போது கொஞ்சம் சோம்பு போட்டு அரைங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆமாம்.
நல்ல கார குழம்பு போலவே தாங்க. நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு குழம்பு நல்லா காசிட்டு அதுக்கப்புறமா இந்த உருண்டையை நல்லா அரைச்சிட்டு போடுங்க.
ம். நல்லா இருக்கு.
வெந்திருக்கான்னு பார்க்கலாம் பாருங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்க.
இன்னும் குலோப்ஜான் மாதிரி கட் ஆகுது. ம்.
ரொம்ப நல்லா இருக்குது. அதை வெந்துருச்சான்னு பார்க்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதனால.
ஓகே.
ஆமாங்க, நீங்களும் உருண்டை குழம்பு வைங்க.
ம்.
மசால் வடை கார குழம்புன்னு யோசித்தோம், அதுக்கப்புறம் உருண்டை குழம்புக்கு வந்துட்டோம்.
ஆமாம்.
இன்னைக்கு இதை செய்திடலான்ட்டு. நல்லா வெந்திருக்குங்க.
இதானா இன்னைக்கு?
ஆமாம், மதியம் எங்கள் வீட்டில் உருண்டை குழம்பு சாப்பிட வாங்க
ஆமாம், வாங்க, சாப்பிட வாங்க. நம்ம கோயிலில் இருப்பாங்க, நீங்கள் வரும்போது நான் கூப்பிட்டு வந்துடுறேன்.
நாளைக்கு.
ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி. அப்புறம் அதாவது நம்மளுக்கு எவ்வளோ வயசானாலும் எவ்வளோ வயசானாலும் ஏன்னா ஒரு விஷயம் சொல்லும்போது நான் வீட்டில் கேட்டு சொல்கிறேங்க, என் ஒய்ஃபுக்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற கணவனும் அவர் எடுத்த முடிவு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிற மனைவியாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் அங்கே தலை தூக்காதுங்க. இது வந்து குடும்ப ரகசியம்னு கூட சொல்லலாம். இந்த ஒத்துமை இருந்துச்சுன்னா வைங்க, ஒன்றும் தேவையில்லை, லைஃப் ஜாலியாக போகும். அதே மாதிரி தினம் தினம் குட் மார்னிங் சொல்கிறோம். இவன் ஒருத்தன் வேலையெல்லாம் பண்ணினே இருக்கிறானே அப்படின்னு நினைப்பாங்க சில பேர். அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது, சம்பிரதாயம் கிடையாது. இந்த பொழுது விடிஞ்சவொடனே ஒன்று நினச்சேன் பார் அப்படின்னு சொல்கிற விஷயம் தான் அது. இதை வந்து நீங்கள் நல்லா ஜாலியாக எடுத்துக்கணும். ஓகேவா? இதை மாதிரி டெய்லி வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங் சொல்லுங்கள், நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.